Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத கேள்விப்படாத புதிய ரெசிபி இது. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு பார்ட்டினா ஸ்டார்டராக கூட நீங்கள் செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வந்து நம்ம எண்ணெயில் போட்டதுமே வெடிச்சிடுமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரிலாம் வெடிக்காமல் நல்லா நீங்கள் செய்யலாம். புது விதமான இந்த ரெசிப்பியை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய Samaipom Vanga சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி முட்டையும் சிக்கனும் வச்சு ஒரு மாதிரி கட்லெட்டு, ஃபுல் முட்டையும் அப்படியே வச்சு அது மேலே சிக்கனை கோட் பண்ணி நம்ம கட்லெட் செய்ய போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு 10-11 முட்டை நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். 400 கிராம் கிட்டத்தட்ட அரை கிலோக்குள்ளன்னு வைங்களேன். கறி வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு, நல்லா பெரிய பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு அதையும் மசிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கிருக்கேன். நீங்கள் பொடியாக அரியறதா இருந்தாலும் நீங்கள் அரிஞ்சிக்கலாம். 2 பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டை கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் அரைச்சி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, உங்கள்கிட்ட புதினா இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் எப்படி பொடியாக நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம், அந்த மாதிரி நீங்கள் கையிலேயே நீங்கள் சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சாப்பரில் போட்டு தான் நான் ஒரு சுற்று சுற்றி எடுக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகம் போட்டுங்க. சீரகம் கொஞ்சம் புரிஞ்சிடுது. அதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதிலே போட்டுக்குவோம். பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம், அதையும் இதிலே போட்டுக்குவோம். கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுங்க. சீரகத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகப்பொடி போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுங்க. காரம் உங்கள் காரமும் உப்பும் இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்தாப்பில் போட்டுங்க. நான் எங்களுக்கு தகுந்தாப்பில் நான் போடுறேன். நான் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். அரை தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன். ஏன்னா கறியில் வந்து உப்பு போட்டு நான் வேக வச்சிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது இல்லையா, அதை போட்டுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப் பண்ணி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா கோழிக்கறி, அதை வந்து இப்பயே போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல உப்பு காரம் ஏறும். கோழிக்கறியில் அவ்வளோ சீக்கிரம் உப்பு காரம் பிடிக்காது. உருளைக்கிழங்கு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கோழிக்கறி போட்டுங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டோம்னா அப்புறம் வந்து இந்த கோழிக்கறியில் அந்த காரம் பிடிக்காது. உருளைக்கிழங்கே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுவோம். நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இப்போ வந்து இந்த கோழிக்கறியில் போட்டு இதுலேயே கொத்தமல்லியும் போட்டுக்குவோம்.
போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த கோழிக்கறியும் உருளைக்கிழங்கும் ஒன்றா சேரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட நான் எலுமிச்சைப்பழம் ஜூஸ் ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம முட்டை மேலே கோட் பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்து 2 முட்டை நான் வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட, ஏற்கனவே நம்ம நிறைய மிளகுத்தூள்லாம் போட்டிருக்கிறோம், ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட மிளகுத்தூள் போட்டுங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூனு சீரக பொடியும் போட்டுங்க. 1/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுட்டு இதில் இந்த அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூனு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட கார்ன்ஃப்ளவர் போட்டுங்க. இப்போ நம்ம இந்த விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்குவோம். நல்லா ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நல்லா நான் பீட் பண்ணிட்டேன். இது ஒரு பக்கமாக வச்சுட்டு அடுத்து நம்ம முட்டை மேலே மைதா மாவு கோட் பண்ணணும். அது எப்படின்னு பார்க்குறதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அந்த மசாலாலாம் பிடிக்கணும் பார்த்தீங்களா, அதனால் வந்து லேசாக நீங்கள் முட்டை மேலே இந்த மாதிரி மைதா மாவை கோட் பண்ணி வச்சிங்க. இதே மாதிரியே எல்லா முட்டையிலையும் நம்ம மைதா மாவை கோட் பண்ணிவிட்டு இதை பாருங்களேன், கோட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி எல்லா முட்டையிலையும் நம்ம கோட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் மைதா மாவெல்லாம் இந்த முட்டை மேலே கோட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து வந்து நம்ம முட்டையில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரம்பிள்டு பிரெட் இருக்குது இல்லையா, அதில் டிப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மேலே செய்ய கோழிக்கறி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அதை எப்படி இது மேலே நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது இருக்குது இல்லையா, இது நல்லா நீங்கள் கையிலேயே கொஞ்சம் நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. நல்லா கையில் இணைஞ்சி வரணும், அதனால் வந்து நல்லா கையிலேயே பிணைஞ்சி விட்டுங்க ஃபஸ்ட்டு. அப்படி ஏதாவது உங்களுக்கு காரம் கீரம் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து மிளகுத்தூள் போட்டுங்க. அது எப்போ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். மிளகுத்தூள், மிளகாத்தூள் போடாதீங்க, மிளகுத்தூள் போட்டுங்க. இப்போ வந்து நல்லா இதை பிணைஞ்சி விட்டுட்டோமா, இப்போ வந்து நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுத்தது இது இந்த அளவுக்கு சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி எடுத்துட்டு என்ன செய்யுங்க, கையில் இப்படி வச்சு நல்லா இதை இப்படி வச்சுக்கோங்க. நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ ஒரு முட்டை எடுத்து இதை இது இப்படி வைங்க. வச்சுட்டு இது மேலே நல்லா ஃபஸ்ட்டு கோட் ஆகிற மாதிரி நல்லா முட்டை வெளியில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கோட் பண்ணுங்க. நல்லா ஃபுல்லாக இப்படி பண்ணிவிட்டு மீதி இருக்கிற இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் முட்டை எடுத்துங்க. முட்டை எடுத்து இதை இப்படி நல்லா ஃபுல்லாக கோட் ஆகணும் உங்களுக்கு முட்டை மேலே நல்லா ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி முட்டையில் மூடிடுங்க. நீங்கள் ஒன்று சாப்பிட்டா கூட போதும், ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு ஒன்று சாப்பிட்டா கூட போதும். உங்களுக்கு வந்து அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமான சுவையாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சாப்பிடாத சுவையில் இருக்கும் இந்த முட்டை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்றப்போ உங்களுக்கு.
நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி நல்லா வைப்போம். நல்லா பாருங்களேன், முட்டை ஷேப்புக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே நம்ம கோட் பண்ணி வச்சுட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாருங்களேன், எல்லாமே நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த முட்டையில் போட்டுக்குவோம். நல்லா இப்படி முட்டையில் போட்டுட்டு இதை என்ன செய்யணும், அப்படியே எடுத்து ப்ரெட்டில் போட்டுங்க. போட்டுட்டு நல்லா பாருங்களேன், மேலே நல்லா ஃபுல்லாக கோட் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கோட் ஆகணும். இந்த கையிலேயே நீங்கள் செய்யாதீங்க. இந்த ப்ரெட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸ்க்ரம்பிள்டு ப்ரெட்டெல்லாம், அது வந்து உங்களுக்கு ரொம்ப வீணாக போயிடும். அதனால் வந்து நீங்கள் இந்த கையை வந்து இந்த இதில் போடக்கூடாது. இதில் போட்டுட்டு இதை நல்லா இப்படி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி எடுத்துட்டு அதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் எல்லாம் ஸ்க்ரம்பிள்டு ப்ரெட்டிலெல்லாம் டிப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போடுவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பெரட்டி பெரட்டி விட்டு நம்ம சுடணும். போட்ட உடனே நீங்கள் கரண்டியை போட்டுடாதீங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் மெல்லமாக திருப்பி போடுங்க. நல்லா செவக்க வறுக்கணும் நாலா பக்கமும். இந்த அளவுக்கு வெந்துடுச்சு. இதை எடுத்துருவோம் நம்ம. நெக்ஸ்ட்டு பேட்ச் போட்டுட்டு எல்லாத்தையும் சுட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம egg chicken cutlet நம்ம எப்படி சூப்பராக செஞ்சு வச்சுருக்கிறோம்னு பாருங்களேன். நல்லா கிறிஸ்பியாக நல்ல கோல்டன் ப்ரௌன் கலராக டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம இந்த எக்கு சிக்கன் கட்லெட்டு நம்ம செஞ்சிட்டோம் பாருங்களேன். மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா முட்டை இருக்குது பார்த்தீங்களா? அந்த முட்டை வந்து இவ்வளோ கூட வெடிக்காமல் இருக்குது பாருங்களேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அவ்வளோ ஒரு பெஸ்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய Samaipom Vanga சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்டும் பண்ணுங்கள். Samaipom Vanga சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.